அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிரேட் டென்னினுடைய மூன்றாவது அழகான பின்னங்கள் என்ற பாடத்தை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த பாடம் மிகவும் ஒரு இலகுவான அழகு. அந்த அழகுல நாங்கள் இன்றைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், பின்னங்களை கூட்டல் எப்படி செய்கிறது இன்றைக்கு அப்படி நாங்கள் பார்க்க போகிறோம். பின்னங்கள் கூட்டலை எப்படி செய்கிறது எப்படின்னு சொல்லி மூன்று பின்னங்களை எழுதியிருக்கிறேன். இந்த பின்னங்களை கூட்டுறது எப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு இன்றைக்கு மூன்று பின்னம் எழுதியிருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதலாவது ஒரு பின்னத்தை எடுத்துக்கொண்டோம்டா, அந்த பின்னத்துக்கு கீழே இருக்கிறது பகுதி என்றும் அந்த பின்னத்துக்கு மேலே இருக்கிறது தொகுதி என்றும் சொல்லுவாங்க. அப்போ இது தொகுதி, இது பகுதி. பகுதியை சில பேர் அடி என்றும் செல்ல முடியும். ரைட். அடுத்தது வாங்கப்பா, பின்னங்களை கூட்டக்குள்ள முதலாவது கவனிக்க வேண்டியது அடி ரெண்டையும் கவனிக்கணும். அடி ரெண்டையும் நாங்கள் பார்க்கணும். அடி ரெண்டும் சமனாக இருப்பின் அந்த அடியை நாங்கள் அப்படியே போடணும். சமனாக இல்லாமல் ஐந்தும் நான்குமாக இருந்தால் அதுக்கு போமசி கண்டு அதை அடியை ரெண்டையும் ஒரே எண்ணாக ஆக்க வேண்டும். இதில் அப்படியே ஆக்க தேவையில்லை, ரெண்டும் ஒரே பெருமானமாக இருக்கிறது. அப்போ அடியை நாங்கள் தூக்கி கொண்டு போட்டுடலாம். அடுத்தது நாங்கள் அடியை பெருக்கிறதில்ல, அடியை கூட்டுறதில்லை, தொகுதியை தான் கூட்ட வேண்டும். அப்போ தொகுதி ஒன்றும் ரெண்டும் மூன்று. அடுத்த வினாவை பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னதை போல அடி ரெண்டும் சமனாக இருக்கிறது. இந்த வினாவில் அடி ரெண்டும் சமனாக இருக்கிறது. எனவே அடியை நாங்கள் முதல் போட்டுறது. போட்டுட்டு அடுத்தது தொகுதியை பாருங்க. தொகுதியில எட்டின் மேல் ரெண்டும் எட்டின் மேல் ஐந்தும் இருக்கிறது. அப்போ ஐந்தும் ரெண்டும் ஏழு. அடுத்தது பாருங்க, அடி ரெண்டும் ஒன்பது. ஒன்பதாக இருந்தால் அந்த ஒன்பதை அப்படியே போட்டுறேன். போட்டுட்டு மேலுக்கு பாருங்க, நான்கும் இரண்டுமாக இருக்கிறது. நான்கையும் இரண்டையும் கூட்டினா ஆறு. எனவே இந்த அலகு மிகவும் ஒரு இலகுவான அலகு. அதில் முதலாவதத்தை பின்னங்களை கூட்டத்தில் பற்றி இன்றைக்கு பார்த்தோம். அது மிகவும் ஒரு இலகுவான பகுதியாக இருக்கிறது. நன்றி.